மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்யும் நடைமுறை நிறுத்தப்பட்டதை நான் அறிகின்றேன் சுமார் எண்பது அரபு கல்லூரிகளுக்கும் மதரசாக்களுக்கும் பல ஆண்டுகளாக பதிவு செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை அரச ரீதியாக அங்கீகாரம் பெற முடியாத ஒரு நிலை உருவாகி உள்ளது சமூகத்தில் தவறான புரிதல்கள் மற்றும் நம்பிக்கை குறைபாடுகள் உருவாகும் அப்பாயமும் காணப்படுகிறது கௌரவ சபாநாயகர் அவர்களே கௌரவ சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சரவர்களின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புத்த சாசன மத விவகார மற்றும் கலாச்சார அமைச்சினுடைய செயலாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய பௌத்த விவகாரம் இந்து விவகாரம் கிறிஸ்தவ விவகாரம் மற்றும் முஸ்லிம் விவகார மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்யும் நடைமுறை நிறுத்தப்பட்டதை நான் அறிகின்றேன் ஆனால் புத்த சாசன திணைக்களத்தின் இயங்குகின்ற பிரிவினாக்கள் இந்து சமய கலாச்சார அலுவலக திணைக்களத்தின் இயங்குகின்ற அறநறி பாடசாலைகள் மற்றும் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தின் இயங்குகின்ற மிஷனரி பாடசாலைகள் என்பவற்றை பதிவு செய்வதற்கான முறையான அனுமதிகள் பல ஆண்டுகளாக மீண்டும் வழங்கப்படுவதுடன் அது மிகவும் சுமூகமாகவும் இடம்பெற்று வருகின்றது இலங்கையில் செயல்பட்டு வரும் அரபு கல்லூரிகள் மற்றும் மதரசாக்களை பதிவு செய்வது தற்போதைய நிலையில் இடைநிறுத்தப்பட்டிருப்பதால் பல்வேறு கல்வி சமூக மற்றும் நிர்வாக ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதை தங்களது கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்வதற்கு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்திற்கு அனுமதி வழங்காத காரணத்தினால் நாடு முழுவதிலும் இருந்து பதிவிற்காக விண்ணப்பித்த சுமார் எண்ணூறு எண்பது மன்னிக்கும் சுமார் எண்பது அரபு கல்லூரிகளுக்கும் மதரசாக்களுக்கும் பல ஆண்டுகளாக பதிவு செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை மேற்படி பதிவு இடைநிறுத்தத்தின் காரணமாக குறித்த அரபு கல்லூரிகள் மற்றும் மதரசாக்கள் இயங்குவதில் அதன் நிர்வாகிகள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கல்வி சமூகம் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள் குறிப்பாக அரபு கல்லூரிகளில் கல்விகளிலும் மாணவர்களின் கல்வி சான்றிதழ்கள் அரசரீதியாக அங்கீகாரம் பெற முடியாத ஒரு நிலை உருவாகி உள்ளது இதனால் அவர்கள் மேற்படிப்பு வேலை மற்றும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகளை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது மேலும் பல வருடங்கள் கல்வி பயின்ற மாணவர்கள் தங்களது கல்வி முயற்சிக்கு உரிய சட்டபூர்வ அங்கீகாரம் இல்லாத பெற முடியாத நிலையில் தவிப்பதோடு மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாக ஊழியர்களும் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கி வருகின்றனர் கௌரவ சபாநாயகர் அவர்களே மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகள் இஸ்லாமிய மார்க்க கல்வி ஒழுக்க பயிற்சி மற்றும் சமூக வழிகாட்டுதலில் முக்கிய பங்கு வகித்து வருகின்றனர் பதிவு இடைநிறுத்தம் காரணமாக இந்த மார்க்க கல்வி தொடர்ச்சியில் இடைவெளி ஏற்பட்டு சமூகத்தில் தவறான புரிதல்கள் மற்றும் நம்பிக்கை குறைபாடுகள் உருவாகும் அபாயமும் காணப்படுகிறது அத்துடன் பதிவு இல்லாத கல்வி நிறுவனங்களாக கருதப்படுவதால் வங்கி கணக்குகள் நிதி உதவிகள் வெளிநாட்டு உள்நாட்டு நன்கொடைகள் மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்பாக சட்ட மற்றும் நடைமுறை ரீதியான குழப்ப நிலையும் ஏற்பட்டிருக்கிறது கௌரவ சபாநாயகர் அவர்களே நமது நாடும் முழு உலகமும் வேண்டி நிற்கின்ற நல்லொழுக்கங்களையும் உயரிய பண்புகளையும் கற்றுக் கொடுக்கின்ற இந்த மதரசாக்கள் நிறுவனங்கள் மற்றும் அரபு கல்லூரிகளின் பதிவை தொடர்ந்து இடைநிறுத்தி இருப்பது முஸ்லிம் சமூகத்திற்கு இழைக்கப்பட்டுள்ள ஒரு பாரிய அநீதியாகும் கௌரவ அமைச்சர் எங்களுடைய மத அமைச்சர் அவர்கள் மிகவும் நேர்மையான இன மத வேறுபாடுகளுக்காப்பால் மிக சிறப்பாக செயற்பட்டுகின்ற ஒரு அமைச்சர் அவர் மீது நாங்கள் வெகுவான மரியாதை வைத்திருக்கின்றோம் மிக உயர்ந்த கௌரவத்தை வைத்திருக்கின்றோம் அதே போன்று உங்களுக்கு நல்ல மார்க்க அழி அறிவுள்ள பற்றுள்ள ஒருவர் இந்த பிரதி அமைச்சராக முஸ்லிம் சமய கலாச்சார அமைச்சுக்கும் ஜனநாதிபதி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இது தொடர்பாக தங்களது நேர்மையான கவனமும் சாதகமான நடவடிக்கையும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுவதுடன் மேற்படி நிலைமைகளை கருத்தில் கொண்டு மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்வது தொடர்பான நடைமுறையை விரைவாக தெளிவுபடுத்தி பதிவு செயல்முறையை மீண்டும் ஆரம்பிக்க அல்லது உரிய வழிகாட்டுதல்கள் வழங்க தங்களது அமைச்சின் மூலம் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் மேற்கொள்வதற்கு ஆவண செய்யுமாறு இந்த உயரிய சபையிலே தங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே கௌரவ அமைச்சர் அவர்கள் மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளினை பதிவு செய்வதற்கான அனுமதியினை வழங்குவதற்கு ஆவண செய்ய முடியுமா மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளின் பதிவு செய்வதற்கு அனுமதி வழங்குவதற்கு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பதை இந்த சபையிலே தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இந்த த கொமண்ட் சிலபஸ் ஃபார் தி அரேபிக் காலேஜஸ்ங்கிற விஷயம் பல ஆண்டுகளாக நாங்கள் பேசி வருகின்றோம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த கல்வி அமைச்சும் நியமித்திருக்கின்ற அந்த பேராசிரியர்களை கொண்ட அந்த கல்விக்குழு அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கின்றது இருந்தாலும் அந்த இரண்டு முஸ்லீம் கலாச்சார திணைக்களத்துக்கும் இது இடையில் இருக்கின்ற சில கருத்து வருபாடுகள் மிக இடையில் இருக்கின்ற சில கருத்து வேறுபாடுகளால் மிக நீண்ட காலமாக இது இப்படி இருந்து வருகிறது ஆக இன்னும் எவ்வளோ இந்த நாங்களும் நிறைய முயற்சிகளை எடுத்தும் எவ்வளோ விரைவாக இதனை கொண்டு வர முடியுமோ கொண்டு வர முடியும் என்று இருந்தாலும் இந்த காலதாமதம் ஏற்படுகின்ற காரணத்தினால் நீங்கள் இந்த ஏற்கனவே சுமார் முன்னூற்றி இருபது அரபு கல்லூரிகள் நாட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்களோடு இவர்களையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள் இவர்களும் அவர்களுடைய அரபு கல்லூரிகளை பதிவு செய்வதனூடாக எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை என்றால் இவைகள் இப்பொழுது பல வருடங்களாக நடைபெற்று ஒரு அரபு கல்லூரி கிட்டத்தட்ட சில அரபு கல்லூரிகள் பத்து வருடங்களுக்கு மேல் இயங்கி வருகின்ற அரபு கல்லூரிகள் மோர் தென் டென் இயர் ஆர் ஃபங்க்ஷனிங் ஆகவே அதை ரெஜிஸ்டர் பண்ணுறது ஒரு விஷயம் அல்ல ஆக அதையும் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த முந்நூற்றி இருபதோடு இதையும் சேர்த்து நானூறு அரபு கல்லூரிகளாக வைத்துக்கொண்டு இந்த எப்பொழுது இந்த கொமன் சிலபஸ் எப்போ முடியுதோ அப்பொழுது அதை அப்ளை பண்ண முடியும் அது எந்த பிரச்சனையும் கிடையாது நீங்கள் அந்த ரூல்ஸு அந்த புதிய பணத்தை அல்லது புதிய சட்டமூலம் அல்லது புதிய அந்த சிலபஸ் வருகின்ற போது இதையும் கொண்டு நாங்கள் செய்ய முடியும் ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே இதை நீங்கள் உங்களுடைய காலத்தில் செய்ய வேண்டும் நாங்கள் அதை எதிர்பார்க்கின்றோம் ஆகவே அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் கேட்க விரும்புகின்றேன் கௌரவமா தித்துமா ගරු කතාානායකතුමනේ ඔබතුම සඳහන් කලා වගේ අනිවාර මෙතන තිබෙන මේ ප්‍රමාදවලට හේතුවෙන්නේ අඩ මත බේද කියන කාරණය තමයි එක ඇත්ත පාර්ශෝ ගණනාව නිසා තමයි සමහර පැස්වම්වාර කල්ලයන්නේ ඒ මත බේද නිසා. ඔබතුමන් සඳහන් කලා වගේ අනිවාරයෙන්ම මේ ගැන මගේ පෞද්ගලික උනන්දුව ඉහලීම තියෙනවා මේ අවසන් කරගෙන සාර්ක විදියට මේ කටයුතු නිර පක්ෂා කර ොමිස්තුතියකතු.